ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரசத்துக்கு சூப்பரான ஒரு சிக்கன் தொக்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் செய்யலை, இன்றைக்கி என்னோடய அம்மா செய்கிறாங்க. அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்சதும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதை நல்லா வதக்கிக்கிறேன். இது வதங்கின பிறகு ஒரு பத்து சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இதை அரைக்கணும். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கிரேவிக்கு தேவையான ஆயில் விட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ் ஒன்று, பட்டை ஒன்று, ஏலக்காய் ஒன்று, அவ்வளோதாங்க. வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி நான் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து கருவேப்பிலை, இது நல்லா வேகட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம அரைச்சி நம்ம வதக்கின எண்ணெயில் வதக்கிறத போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். எனக்கு வெங்காயம் வந்துடுச்சு. அதனால் இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் வதக்கி எடுத்துக்கிறேன். ராஸ்மல் போன பிறகு ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் வேக வைக்க போகிறேன் தக்காளியை. இப்போ இதை மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழைய வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நாங்கள் வச்சுருக்கோம். வாஷ் பண்ணி இதை அப்படியே போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கனை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் போட்டு. இது கொஞ்ச நேரம் வேகட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்த பிறகு இப்போது இதில் தான் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்கணும். நான் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகு போட்டோம்ல, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். இங்கே பாருங்கள், எல்லாம் வெந்துடுச்சு. இது வந்து சிக்கன்லேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதனால் அதுவே தண்ணி அதிகம், கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நான் வேக வைக்க போகிறேன்.
ஏற்கனவே வந்து இது வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நான் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம், ரசத்துக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து இதை நாங்கள் சாப்பிட போகிறோம். எனக்கு வந்து இது போதும். அதனால் நீங்கள் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதா சாப்பிடுங்க, ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்றதா சாப்பிட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.